காசாவை பத்தி அமெரிக்கா போட்டிருக்கும் இந்த 21 பாயிண்ட் திட்டம் இஸ்ரேலையே ஆச்சரியப்பட வச்சிருக்கு தெரியுமா? மத்திய கிழக்கில் காசாவில் நடந்து வரும் மோசமான தாக்குதல் எல்லாருக்கும் தெரியும். பாலஸ்தீன மக்களோட எதிர்காலமே கேள்விக்குறியாகிடுச்சு. இப்ப இந்த சூழலில்தான் அமெரிக்கா திடீர்னு ஒரு பெரிய பிளானை இறக்கியிருக்கு. 21 அம்சத் திட்டம். இஸ்ரேல் காசாவை நிரந்தரமா ஆக்கிரமிக்க கூடாதுன்னு இதுல தெளிவா சொல்லியிருக்காங்க. என்னங்க சொல்றீங்க, இது எப்படி சாத்தியம்? முதல் படியா இஸ்ரேல் படைகள் படிப்படியா அங்கிருந்து வெளியேற ஆரம்பிக்கணும்னு ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பணைய கைதிகளை விடுவித்தால் அமைதியா வாழ சம்மதிக்கும் ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு பொது மன்னிப்பு வேற, வெளியேற விரும்புபவர்களுக்கு பாதுகாப்பான பயண வசதியும் ஏற்பாடு செய்யப்படுமாம். தினமும் 600 லாரிகளில் நிவாரணப் பொருட்கள் போகும். காசாவை பாலஸ்தீனியர்கள் கொண்ட இடைக்கால நிர்வாகம் கவனிக்கும். எந்த நாட்டோட ஆக்கிரமிப்பும் இருக்காதுன்னு அமெரிக்கா உறுதி சொல்லியிருக்கு. அப்புறம்தான் சூப்பர் ட்விஸ்ட். மறுசீரமைப்பு முடிஞ்சதும் அங்கே பாலஸ்தீனிய அரசு உருவாகும் சூழல் வரும்னு சொல்லியிருக்காங்க. அமைதிக்கான பெரிய கதவு இப்பதான் திறக்குது. இவ்வளவு பெரிய பிளானுக்கு இஸ்ரேலும் ஹமாஸும் சம்மதிப்பாங்களான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஆனா இந்த சலுகை மூலம் இந்த மோதலுக்கு ஒரு முடிவு வருமான்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அமெரிக்க திட்டம் வேலை செய்யுமா?